வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. புமியதனிற் பிரபுவான புகலியில்வித் தகர்போல அமிர்தகவி தொடைபாட அடிமைதனக் கருள்வாயே. சமரிலெதிர்த் தசுர்மாள தனியயில்விட் டருள்வோனே. நமசிவய பொருளானே ரசதகிரி பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. புமியதனிற் பிரபுவான புகலியல்வித் தகர்போல அமிர்தகவி தொடைபாட அடிமைதனக் கருள்வாயே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே.